புதுசாக திருமணம் பண்ற தம்பதிகளுக்கு இந்த பஞ்சபூத தத்துவ பயிற்சி கற்றுக் கொடுக்கின்ற ஆசான் ஓம்சிங்சிங் வாயுஜி என்றவர் கூறுகிறோம், கவனம் கொண்டு கேளுங்க ஐயா. புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க பெரும்பாலும் இப்போ குழந்தைகள் லேட்டாக ஆகிக்கிறது. அது என்ன அப்படின்னு நீங்கள் அரசாங்கத்திட்ட போய் முறையிட்டு அதுக்குண்டான பயிற்சிகளை செஞ்சுக்குங்க. அதை நான் கூற முடியாது. அடுத்ததாக கர்ப்பம் பிடிச்சாச்சு என்றால் ஐந்தாவது மாதத்திலிருந்து தாய் வந்து உலகத்தை பற்றி, நம்மளுடைய இயற்கையை பற்றி, ஜீவ ரகசியங்களை பற்றி தாய் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். போட்டி, போராமை, கஷ்டங்கள், துன்பங்கள் பற்றி நினைக்கக்கூடாது. காரணம், தாய் என்ன நினைக்கிறாளோ அது குழந்தையாக பிறந்து விடும். உதாரணமாக இந்த குந்தி தேவிக்கு பீமன், தர்மன், அர்ஜுனன் இவங்கெல்லாம் பிறந்த உடனே எப்பொழுதுமே பத்து மாதத்துல குழந்தை பிறக்குமே, காந்திரி என்பவள் பதினெட்டு மாதமாக இன்னமும் குழந்தை பிறக்காமல் இருக்குதே அப்படின்னு காந்திரி புருஷன், அதாவது திருத்திஷ்டன் சொல்லுவான், உன் வயிற்றுல இருக்கிற குழந்தையா கட்டியா பாரு, குந்தி தேவிக்கு குழந்தை பிறந்துடுச்சு, பத்து மாதத்தில் பிறக்கிற குழந்தை பதினெட்டு மாதம் ஆகி இன்னும் குழந்தை பிறக்காமல் இருக்குது அப்படின்னு நீ ஏமாத்துறியான்னு சொல்லி திருச்சிஷ்டன் அந்த காந்திரியை கோவப்படுவான். உடனே எதிர்த்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெத்தான்னு சொல்லி இவ இடிச்சுக்கிட்டு சத்தான்னு நம்ம நம்ம நாட்டில் ஒரு பழமொழி இருக்குது. அது எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் காந்திரி என்ன பண்ணுறா, பாஞ்சா குந்தி தேவிக்கு குழந்தை பிறந்துருச்சு, நமக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, ஒரு பெரிய ஒரு உலக்கை எடுத்து வயிற்றுல நங்கு நங்குன்னு குத்திட்டான். கர்ப்பம் களைஞ்சி போய் அந்த பிண்டம் கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் வியாசரம் முனிவர் நூறு பிள்ளை ஆக்குனார், அது வேற. இல்லை என்ன தெரியுது, எதிர்த்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டான்னு சொன்னோன்னா ஓங்கி இடிச்சு ஒன்று போறாமையில் அப்படியே அந்த குழந்தை பிறந்து கீழே விழுந்துருது. அன்றைக்கு ஆரம்பித்த போறாமை மகாபாரத யுத்தம் நடக்கிற வரை, சாகிற வரைக்கும் அந்த போராமை உன்கிட்ட இருந்தது. மற்றவங்களுக்கெல்லாம் பிச்சைக்காரனை கூட தூக்கி கொடுப்பேன், பாண்டவர்களாகிய ஊசி முனை குத்துறவளுக்கு கூட இடம் தர மாட்டேன் அப்படின்னு எண்ணம் கொண்டு அந்த அளவுக்கு போகிறாம. அதனால தான் சொல்கிறோம், கர்ப்பமாதி இருக்கிற பெண்களே உலக சேமத்துக்காக வாழுங்கள். உங்கள் குழந்தை சரித்திரத்தில் இடம்பெறக்குண்டான பயிற்சியை கொடுங்கள். சந்தோஷமாக இருங்கள். போட்டியோ போராமையோ எதையும் செவி கொடுத்தாலும் உள்ள மனசில் பதிய விடாதீர்கள். எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய காது வழியாக கேட்டு மூக்கு வழியாக மூச்சு இல்லை இழுத்து அதை அப்படி கடைஞ்சி போய் நம்முடைய நுரையீரல் வழியாக நம்ம வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு போய் சேரும் ஐயா. சேரவிடாத அளவுக்கு நல்ல தர்மம் பண்ணுறது சிந்திங்க, நல்ல வீரமாக இருக்கிற சிந்திங்க, நல்ல சாணையன்மான அறிவாளி இருக்கிற சிந்திங்க, தேவர்களாகணும் சிந்திங்க, உலகத்தின் புகழ் பெறணும்னு சிந்திங்க. அதை விட்டுட்டு அல்பமான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிங்கன்னா வாழ்க்கை வீணாக போகும் ஐயா. அந்த குழந்தை பிறந்து பொறுக்கியாகி ரவுடியாகி பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ணுறதை விட ஒரு குழந்தையை பெற்றாலும் உலக புகழ் பெறுவது. இன்னாறு தாய் தந்தையா நீங்கள் ஆஹா அப்படின்னு பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பெற வேண்டும். ஆகவே உங்களோட கவனங்கள் புது தம்பதியாக திருமணம் முடிப்பவர்கள், கர்ப்பமாக இருப்பவர்கள் தாம் சிந்தனையை நல் சிந்தனை ஓடுங்க. ம் ஒவ்வொரு கிழமைகளுக்கும் எந்த நாடி ஓட வேண்டும், எந்திரிக்கும் போது எந்த நாடி ஓட வேண்டும், ஒவ்வொரு செயலுக்கும் எந்த திசையை பார்த்து போக வேண்டும், வந்திருப்பவர் நல்லவரா கெட்டவரா, உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா என்று எப்படி சிந்திக்க வேண்டும் என்று கர்ப்பத்திலே இருந்து கொண்டு வாசியுகத்தில் ஒரு பகுதியான இல்லறம் நடத்துறதுக்கு மட்டும் பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்கள் நிறைய இடத்துல நம்முடைய மாணவர்கள் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சந்திங்க, அவங்ககிட்ட ஃபோன் நம்பர் போட்டு கேளுங்க. கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கும் பெண்களே கலையை சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆண்களாக இருக்கிறவங்க ஆண்களும் சொல்லிக் கொடுக்குறாங்க. நாங்கள் இப்போ கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோம். காரணம், என்னுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் அடுத்தடுத்து வளர வேண்டும்ல தாங்களெல்லாம். <laughs> ஆகவே ஒவ்வொருத்தரும் வாசியோகத்தில் ஒரு பகுதியாக இருக்கின்ற மேனியை பேணி காப்பது, இந்த மேனிக்கு கொடுக்கக்கூடிய இயற்கை அன்னையை வணங்குவது, உடலில் எந்த விதமான நோய் நொடி வராமல் இருப்பது, உடல் வைராகியமாக எண்ணத்தோடு இருந்து காரியம் சாதிக்கிறது எல்லாம் குருகுலத்தில் அதிகாலத்தில் இருந்தது. இப்போ குருகுலம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியலை. இருப்பினும் கிடைச்ச அளவுக்கு லாபம். இந்த மாதிரி யூடியூப்பு சேனலை சந்தித்து அதில் உள்ள விசேஷமான காரியங்களை எடுத்து ஐந்தாவது மாதத்துலேருந்து குழந்தை பிறக்கும் வரை எந்த ஒரு தீய சிந்தனை வந்தாலும் மூச்சை வெளியிடுங்க, ஹம் ஹம் அப்படின்றங்க. நல்ல சிந்தனை வருதா, நல்ல ஒரு கவி படிக்கிறீங்களா, நல்ல ஒரு செய்தியை கேட்குறீங்களா, அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஆயிரம் யுகங்கள் வாழக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அப்படியே பூரிங்க, அப்படியே முழுங்குங்க. அப்படி இருந்தால் உங்கள் குழந்தையும் சீரும் சிறப்பமாக இருக்கும். நன்றாக கேளுங்க. கணவன் மனைவி இருவருமே கருப்பாக இருந்தால், கணவன் என்பவன் வெயிலிலே இல்லாமல் இருந்து நிழலில் இருந்தால் அந்த கருப்பான அவனுக்கு ஆண் குழந்தையாலும் சரி பெண் குழந்தையாலும் சரி சிகப்பாக பிறக்கும். அதே போல் அந்த குழந்தை வந்து அறிவாளியாக இருக்கணுமா வீரமாக இருக்கணும்னான்னு அது தாய் கையில் இருக்கிறது. ஆகவே மா மூணாவது மாதத்திலிருந்து அந்த இப்போ நாற்பத்தஞ்சு நாள் தாண்டிடும், பார்த்துருப்பீங்க. மாத விளக்கு நின்று நாற்பத்தஞ்சு நாள் தாண்டின உடனே ஒரு பதினஞ்சு நாளைக்கு அல்லது ஒரு மா மூணு மாதம் வரைக்கும், அதாவது நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே உங்களுக்கு கிறுகிறுப்பு வரும். சமைக்கும்போது, உக்காந்துரும்போது, நிற்கும்போது கிறுகிறுப்பு மாதிரி வரும். அவங்களா படுத்து அவங்களா எந்திரிக்கணும். போய் யாரும் உசுப்பிடாதீங்க அவங்கள. குழந்தைகள் ஊனமாக போயிடும். அதே சமயத்தில் சில உணவு ஜி சாப்பிட முடியாமல் போகும். அந்த உணவை ஜீரணிக்காமல் போகும். அதனால் நம்முடைய சிந்தனை உணவு சாப்பிட போகிறேன், இது சாப்பிட போகணுன்னு உமிழ்நீரை நினச்சிக்கிட்டே சாப்பிடுங்க. இல்லாட்டினா வாமிட்டு வந்துடும், கிறுகிறுப்பு வந்துடும். ஏன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் கிறுகிறுப்பு நின்றும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும். எதையும் மனசில் கெட்ட எண்ணத்தில் போட்டி பொறாமையோ இருந்து வச்சுக்குங்கய்யா. ம் மனைவியை அந்த காலகட்டங்களில் மிகவும் பந்துஸ்தாக பார்த்துக்கணும். நாளைக்கு உங்களுக்கு அந்த குழந்தை தான் உங்களுக்கு பிதிர்லோகத்துக்கு கொடுக்கக்கூடிய வழிப்படிகள். சரிங்களா? ம் இதை விளையாட்டாக நினச்சா விளையாட்டு தான், வினயமாக நினச்சாலும் வினை தான். இது உலகில் உள்ள பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர் நம்பிக்கையுரியவர்களுக்கு மட்டுமே. வாசில் வசி.